வணக்கம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்திகள் அவர்கள் வத்திகானில் நடைபெற்ற சீர்திருத்தங்களை தொடர்ந்து நடத்தப்போவதாகவும் மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவும் செய்யும் திட்டமில்லை எனவும் தெளிவுபடுத்தி கூறியுள்ளார்கள் கஜகஸ்தானில் நடைபெறும் உலக மத தலைவர்களின் மாநாட்டிற்கு மதங்களின் ஒற்றுமை சமாதானம் உரையாடல் குறித்து திருத்தந்தை லியோ அவர்கள் சிறப்பு பதினான்கும் அனுப்பியுள்ளார்கள் தொடர்ச்சியாக வத்திக்கானில் நடைபெற்று வருகின்றன புனித யாத்திரை கால அட்டவணை மற்றும் பங்கேற்பு நிகழ்ச்சிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன சமூக சட்டங்களின் பொதுக்கூட்டம் பல்வேறு மத ஒழுங்குகளின் தலைவர்கள் வத்திக்கானில் கூடி ஆன்மீக சேவைகளை வலுப்படுத்தும் நோக்கில் பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகின்றார்கள்